உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள்.
போய் பாரு, இது பண்ணு, இது பண்ணிட்டு இருக்காத நீ இது பண்ணல.
வந்து அங்கிருந்து போன்ல போய் டீல் பண்ணிட்டு இருக்காப்ல. அது வரல இந்த எண்ணத்துக்கே இல்லை.
நாங்க வீட்டுல செலவுக்கு தான், நாங்க ஒன்றும் அரிசி வாங்கி போடுறதுக்கு வீட்டுல வச்சு செலவு பண்றதுக்கெல்லாம் நாங்க காசு வைக்கல.
என்கிட்ட சொன்னாங்க, எங்க வீட்டுக்கு வந்த பாடு இந்த பிள்ளை உங்ககிட்ட கூட சொன்னல, இந்த ஒரு லட்சம் ரூபா கேட்டது என்ன இது வரைக்கும் என்கிட்ட சொல்லிங்க. நான் அங்கேயும் சொன்னேன், இங்கேயும் வந்து அதான் சொன்னேன்.
மதியம் வரைக்கும் சரி வாங்க நாங்கள் சொல்லிட்டோம். அதனால நாங்கள் எதுவுமே பேசலை. சரி வரட்டும், sc எஸ்டி ஆக்ட்லேயே போட்டு எதுனா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களும் நாங்கள் பார்த்துக்கிறோன்னு ஸ்டேஷன்லேயும் பேசிட்டாங்க. எஸ்ஐட்டையும் பேசுறதுக்கு சரி வாங்க நீ எஃப்ஐஆர் போடுற மாதிரி தான் நாங்கள் போட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. அதான் அதனால வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு சொல்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள்
இது அசிங்கிறப்ப அவருக்கு தான்.
அது
இது ஒரு பெரிய மேட்டரா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்றீங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்ம சொல்ல வேண்டாம்.
ஏன் நீங்களே மனசாட்சியோடு நீங்களே சொல்லுங்க. நாங்கள்
நைட்டு புடிச்சு கொடுத்து இப்படி ஓர வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு தெரியும்.
உங்களுக்காக தான்
பணம் வேணும், அதை மட்டும் கேளு.
ஒரு லட்ச ரூபா காசு வேணுங்க,
ஒரு லட்ச ரூபா கே
பணம் வேணும், அதை மட்டும் கேளு.
ஒரு லட்ச ரூபா காசு வேணுங்க.
ஒரு லட்ச ரூபா கே
ஒரு ரூபா கேட்குறாங்க, அண்ணா ஐம்பது ரூபா தரனாரு. ஃபைனலாக ஒரு இருபது ரூபா குறைச்சி எண்பது ரூபா கேட்குறாங்க.
பணத்தை விட்டுறது ஏன்?
நீ சொல்றதுக்கு அவங்க சொல்றதுக்கு இருபது ரூபா முன்ன பின்ன இருக்கு, சரியா?
எண்பது, ஐம்பது எதேட்டாலும் முடிச்சு கொடுக்குறது.
நீ எண்பது ரூபா. நான் என்ன சொல்றேன்னா, ஐயோ அனுசரிக்கலன்னு
சிரிக்கிறீங்க சொல்ற நீ
அதுக்கு தான் நான் அதுக்கு தாங்கண்ணா நான் சொன்னேன்.
சொல்ல, அனுசரிச்சு போன்னு தான் சொல்றேன்,
இங்க பாருங்கண்ணா,
அனுசரிச்சு போங்க.
அனுசரிக்கலேன்னு சொல்ல.
இப்ப நான் இருபது ரூபா கம்மி பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன்.
நீ அனுசரிச்சனாலதான் நானும் சொல்றேன்.
அதான் அதனால வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு சொல்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள்
இது அசிங்கிறப்ப அவருக்கு தான்.
அது
இது ஒரு பெரிய மேட்டரா?
சொல்லியிருக்கோம்.
என்ன சொல்றீங்க, அதெல்லாம் வேண்டாம், நம்ம சொல்ல வேண்டாம்.
ஏன் நீங்களே மனசாட்சியோடு நீங்களே சொல்லுங்க. நாங்கள்
பணம் வேணும், அதை மட்டும் கேளு.
ஒரு லட்ச ரூபா காசு வேணுங்க.
ஒரு லட்ச ரூபா கேட்டாங்க.
இப்போ ஒரு வீடியோவை இணைச்சிருக்கோம். அந்த வீடியோவை உறவுகள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறோம். இதுல ஏன் Tirchengode பகுதிகளில் நடந்த சம்பவமா சொல்றாங்க. சமூக வலைதளங்கள்ல தான் இதையும் நாங்க பார்த்தோம். ஏதோ ஒரு pcr வழக்கு, யாரோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, யாரோ அவர்கள் மீது குற்றம் சாட்டியிருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்க என்ன சமூகமா வேணா இருக்கட்டும், கொங்கு வேளாள gounder சமூகமோ இல்லை வேட்டுவ gounder சமூக உறவோ இல்லை நாடார், முதலியார், செட்டியார், எந்த சமூகத்தை சார்ந்தவங்க, நாய்க்கர், இப்படி எந்த சமூகத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் அவர்கள் இந்த இடத்தில் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை தான் நம்ம வந்து உணர்ந்துக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, அதுல அதுல பாதிக்கப்பட்ட நபரா சொல்லக்கூடிய அரசாங்க அரசாங்கமோ இல்லை அவர்களா தாங்க பாதிச்சிட்டோம், நாங்க பாதிக்கப்பட்டுட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. அப்படிப்பட்ட நபர் எங்களுக்கு ஒரு லட்ச ரூபா காசு வேணும், அப்பதான் நாங்க அந்த கேஸ்ல இருந்து விடுபெறுவோம் அப்படின்னு பேசுற ஒரு வீடியோ கிடைச்சிருக்கு. இதை என்ன மனநிலையிலிருந்து நம்ம எடுத்துக்கிறது? ஓகே, பாதிக்கப்பட்டிருக்காங்க உடல் ரீதியா, இல்லை வந்து அவங்களுக்கு பொருட்சேதம் ஏற்பட்டிருக்குன்னா ரைட், ஓகே, அதை வந்து கண்டிப்பா ரெட்டிஃபை பண்ணி தரதுல எந்த தவறும் கிடையாது. ஆனால் உங்கள் மீது கொடுக்கப்பட்ட இந்த pcr வழக்கை திரும்ப பெறணும்னா உங்களுக்கு இல்லைன்னா அசிங்கமாயிரும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு விஷயத்தை மட்டுமே, அவமானமாயிரும், நீங்க வெளியே தெரியாம காசை கொடுத்து முடிச்சுக்குங்கன்னு சொல்லி ஒரு லட்ச ரூபா கொடுங்க, நாங்க வேணா கன்வின்ஸ் பண்ணி ஒரு இருபது ரூபா குறைச்சி தர்றோம், இப்படி ஒரு சூழலை யார் உருவாக்குறது? உண்மையா தப்பு பண்ணவங்களா இருந்தா அவங்க மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கட்டும். ஆனா இந்த இடத்துல என்ன நடக்குது? இப்படி பல இடங்கள்ல நடக்குது. இந்த வீடியோ ஒருவேளை உண்மையாக இருந்தால் சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர்கள் கண்டிப்பா அந்த புகார் அளித்தவங்க மேல ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? அதைத்தானே செய்யணும், அதுதான முறையும் கூட. அந்த முறையை விட்டுவிட்டு இப்ப பாதிக்கப்பட்ட நபர் அவங்க என்ன சமூகமா வேணா இருக்கட்டும், ஆனா அந்த நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த நபர் பாதிக்கப்பட்டிருக்கிறது யாருக்கு இங்க அச்சுறுத்தலா இருக்கும்?
அப்ப இந்த பகுதிகளில் இந்த pcr எனும் ஒரு நல்ல சட்டத்தை போலியாவோ இல்லை ஒரு ஆயுதமாவோ பயன்படுத்தி பணம் பறிக்கும் தரகர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார்களா என்ற ஒரு கேள்வி எழுப்புது இல்லையா? எல்லாருமே தொடர்ந்து இதை தானே வலியுறுத்துறாங்க. ஸோ இதில் ஒரு முறை வேணும். இந்த pcr சட்டத்தில் ஒரு முறை இருக்கணும். அப்ப உண்மையாலுமே தவறு நடந்திருந்தால் கூட அந்த இடத்துல ஒரு சமரசம் ஏற்பட்டு இருவரும் ஒரு சமரசமான சூழலுக்கு வர்றாங்கன்னா பரவாயில்ல. ஆனா இதையே போலியா பயன்படுத்துவது எத்தனை பேர்? அப்படியான போலிகளை களை எடுக்க ஏன் இந்த அரசாங்கம் தயங்குதா? அப்போ இந்த ஒரு நல்ல சட்டத்தை ஒரு தவறான சட்டம் அப்படிங்கிற ஒரு சித்தரிப்பு ஏற்படு ஏற்படுவதற்கான காரணமாகவும் இது அமைதல்லவா? ஆக இந்த விஷயம் எங்க நடந்திருந்தாலும் சரி, இதில் உண்மையா பாதிக்கப்பட்டவர்கள் யார், தப்பு செஞ்சவங்க யார் அப்படின்னு அவங்க மேல ஏன் இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க தயங்குது? அந்த ஒரு சூழலை சம்பந்தப்பட்ட காவல் ஆய்வாளர்கள் முன் வந்து எடுக்கணும். காரணம், இது ஒரு தவறான முன்னுதாரணமா போயிடும். இது மாதிரியான செயல்கள் பல்வேறு இடங்கள்ல பல்வேறு சமூகங்கள் பாதிக்கப்படுது. எல்லா சமூகங்களுக்குமே இது ஒரு தவறான முன் உதாரணமா அமைஞ்சிடக்கூடாது. ஸோ இதுல சம்பந்தப்பட்டு பாதிக்கப்பட்டவங்களுக்கு, ஆஹ் அதாவது உங்களுக்கு நாங்க வந்து இப்போ pcr கொடுத்து நீங்க ஜெயிலுக்கு போனா உங்களுக்கு அசிங்கமா போயிடாதா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை வைத்தே சில குறிப்பிட்ட ஆஹ் குறிப்பிட்ட ஒரு சில நயவஞ்சகர்கள் அவங்க எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் போய் ஊடுருவிடுவாங்க. எந்த கட்சி தலைவரும் போலியான வழக்கை வைத்து நீ காசு சம்பாரி அப்படின்னு சொல்றது இல்லை. அவங்க dalit மக்களுக்கான போராளிகளாக இருந்தாலும் அவர்கள் யாரும் சொல்றதில்லை. இது போன்ற ஒரு சிலர்கள், தீய எண்ணம் கொண்ட ஒரு சிலர்களுடைய வேலையாகத்தான் இதை நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கு. அப்படிப்பட்டவர்களை அந்த சம்பந்தப்பட்ட தலைவர்களே அந்த இயக்கத்தை விட்டு முதல்ல நீக்குங்க. இல்லைன்னா அது உங்களுக்கும் ஒரு தவறான ஒரு உங்கள் மேலேயும் ஒரு தவறான பார்வையில் மாற்று சமூகங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாக்கும். இந்த மாதிரி சூழ்நிலை இந்த Kongu பகுதிகளில் மட்டும் இல்லாம தமிழகம் பூரா தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. பல பேர் வெளியே சொல்ல முடியாம கண்ணீரோடும் கம்பளையோடும் தங்களுடைய உழைப்பை பிறருக்கு எடுத்து கொடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. எத்தனையோ இடங்கள்ல pcr ஒரு போலி வழக்காக பதியப்படுகிறது. ஆஹ் ஒரு திருடனுக்கு சப்போர்ட்டாலாம் சமீபத்துல ஆஹ் ஒரு சில தலைவர்கள் எல்லாம் மேடை போட்டு காவல்துறையவே அசிங்கமான வார்த்தையிலெல்லாம் பேசுனது ரொம்பவே அருவருக்கத்தக்கவா இருக்கு. அப்படியான சூழ்நிலையெல்லாம் உண்மையாலுமே அந்த தலைவர்களுக்கும் அவன் உண்மையாலுமே திருடன்னு தெரிஞ்சா கண்டிப்பா அவங்க பேச போறதில்லை. அவர்களை யார் தவறா வழி நடத்துறது? அப்ப அவங்க மேலையெல்லாம் ஏன் நடவடிக்கை எடுக்க இந்த அரசாங்கம் தயங்குது? ஒருவேளை காவல்துறை ஆய்வாளர்களே அவர்கள் மீது ஒரு நடவடிக்கை எடுக்க போனா அவங்க மேலையும் pcr ஏன் திருப்பி விட்டுறாங்க? இப்படி இப்படியுமான சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு இந்த காலகட்டங்கள்ல. எல்லா சமூகமுமே அரசியல் பிரதித்துவம் இருக்கிற சமூகங்களுக்கும் இதான் நிலைமை. அரசியல் பிரதித்துவத்துல ஆஹ் மக்கள் தொகையில சிறுபான்மையா அரசியல் பிரதித்துவம் இல்லாம இருக்கிற சமூகங்களுக்கும் இதான் நிலைமை. எல்லாருக்கும் இதான் நிலைமை. அப்ப இந்த பிசிஆரில் ஒரு நடைமுறை வேணும், ஒரு ஒரு சீரமைப்பு இருக்கணும். இதை போலியா பயன்படுத்துபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கணும். அப்பதானே ஒரு பயம் வரும்.
ஆகையால் அனைத்து சமூக மக்களும் இந்த அரசாங்கத்திடம், காவல்துறையிடம், நீதித்துறையிடம் வேண்டி மன்றாடி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றை மட்டும்தான். pcr என்ற இந்த நல்ல சட்டத்தை தவறாக தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டு சில அமைப்புகளுக்கும் கெட்ட பெயரை விளை வைக்கிற ஒரு சில நய வஞ்சகர்களை, ஒவ்வொரு பகுதிகளுக்கும் ஒவ்வொரு ஆள் இருக்காங்க, இதை தவறா வழி நடத்தி அதன் மூலமா பேரம் பேசி காசு வாங்குறவங்க, கண்டிப்பா காவல்துறைக்கு அவங்கள பத்தி தெரியாம இருக்க வாய்ப்பு இல்லை. அவர்கள் மீதெல்லாம் கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த சட்டத்தை மறுசீரமைப்பு செய்து இந்த சட்டத்தால் பாதிக்கப்படும் அப்பாவி விவசாயிகளையும் அப்பாவி மக்களையும் தொழிலில் தங்களை முன்னேற்றி கொள்ள துடித்து கொண்டிருக்கக்கூடிய சிறு குறு தொழிலதிபர்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. இல்லை என்றால் இது நீர்பூத்த நெருப்பாக ஒரு சமூக நல்லிணக்கத்தை கெடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இப்படியான கை நயவஞ்சகர்கள் நல்ல மக்களையும் திசை திருப்பி தங்களுடைய சுய லாபத்துக்காக இப்படி பயன்படுத்தி பயன்படுத்தி கொண்டிருக்கும் சூழலை தொடர்ந்துகிட்டே தான் இருப்பாங்க. இதுக்கு நடவடிக்கை எடுக்க முடியும்னா நீதித்துறை தானாக முன் வந்து, எத்தனையோ நல்ல நீதியரசர்கள் இருக்காங்க, எத்தனையோ நல்ல காவல்துறை ஆய்வாளர்கள் இருக்காங்க, அவங்க எல்லாம் முன் வந்து இந்த சட்டம், இந்த நல்ல pcr எனும் சட்டத்தில் ம அதுதான் நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது, ஆயிரம் குற்றவாளிகள் தப்பித்தாலும் ஒரு நிரபராதி கூட பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிற சூழலை மீண்டும் நீதித்துறையும் காவல்துறையும் தானாக முன்வந்து இந்த நல்ல திட்டமாம் pcr வழக்க ஒரு மறுசீரமைப்பு செய்யுங்க. அப்பாவிகள் இதிலிருந்து பாதிக்கப்படுவார்களே ஆனால் அவர்களுக்கு ஆதரவாக நில்லுங்க. பாவங்க, கடின உழைப்பாளிகள் எல்லாமே இங்க க கஷ்டப்பட்டு ஒரு ரூபாய்க்காக கஷ்டப்பட்டு யாரோ ஒருவர் கூப்பிட்டு நம்மளை மிரட்டும் போது அவர்களுக்காக அந்த நம்ம கஷ்டப்பட்டு நம்ம பொண்ணுக்கோ பையனுக்கோ சேர்த்தி வைத்த பணத்தை பொருளை அவங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு வர்றோம்னா அது எவ்வளவு பெரிய ஒரு அவமானமான விஷயமா இந்த இந்திய திருநாட்டில் இருந்துகிட்டு இருக்கு. அதை முன்னெடுத்து சரி செய்தால் நல்லா. காசு தான் எங்களுக்கு வேணும், ஒரு லட்ச ரூபா சரி போனா போது எல்லாம் சொல்றீங்கனால ஒரு இருபதாயிரம் ரூபா கம்மி பண்ணிக்கிறோம், ஆனா காசு தான் வேணும்னு ஒருத்தர் வந்து கேட்கறாங்கன்னா பொது வெளியில நின்று எந்த கூச்சமும் இல்லாமல் இன்னொருவருடைய உழைப்பை தான் அந்த காசு தான் வேணும் அப்படின்னு கேட்கறாங்கன்னா அவங்களுடைய மனநிலையெல்லாம் எப்படி இருக்கும்? அப்ப அவங்க இந்த pcr வழக்கை எந்த மனநிலையில இருந்து கொடுத்துருப்பாங்கிறதையும் ஒரு அப்பாவியா இருக்கவங்களுக்கு கூட அதை சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அப்ப காவல்துறை தானாக முன் வந்து ஏன் அந்த வழக்கு போலியாக கொடுத்தவர்கள் மீது ஏன் வழக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க? அவர்கள் மீதெல்லாம் ஏன் கடுமையான நடவடிக்கை எடுக்கிறது இல்லை? இதுல பாதிக்கப்பட்டவங்க எந்த யாரோ என்னமோ நமக்கு யாருன்னு கூட தெரியாது. இதை காணொலியா பார்க்கும்போது இது பல இடங்கள்ல நடக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு இடத்தோட முடியறதில்ல. அப்படிங்கும்போது இதுல ஒரு கண்டிப்பாக ஒரு தீர்வுனா அதை இந்திய அரசே இந்த நீதித்துறையே முன் வந்துதான் அந்த சட்டத்தில் ஒரு மறு சீரமைப்பு பண்ணணும். அதைத்தான் நாங்கெல்லாம் இங்க அப்பாவிகளா வேண்டி விரும்பி கேட்கிறோம். இது வந்து ஒரு நீர்பூத்த நெருப்பா இது என்னைக்காவது ஒரு நாள் பூதாகரம் ஆவதை விட இப்பவே பல இடங்கள்ல இதால வர பிரச்சனைகள் ஏராளம். அரசாங்கமே தானா முன் வந்து இதை சீர் சீர்படுத்தி கொடுத்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. சட்டம் வேண்டாம்னு நீங்க யாரும் நினைக்கல, இருக்கட்டும். உண்மையாலுமே எத்தனையோ பேர் எத்தனையோ இடங்கள்ல பாதிக்கப்படுவாங்க, அவங்களுக்காக இருக்கட்டும். ஆனா இப்படியான போலிகளாலும் பிரச்சனைகள் உருவாகுது இல்லையா?
இதுல அந்த காசு கேட்கிற மக்களை கூட இங்க நாங்க வெறுக்கல. ஆனா அவர்களை கேட்க தூண்டுறான் பார். ஏதோ ஒரு அரசியல் கட்சிக்குள்ள போய் ஒளிஞ்சுக்குவான், ஏதோ ஒரு இயக்கத்தின் தலைவன் சொல்லிட்டு இருப்பான். அந்த இயக்கத்தோட தலைவர்களே இப்படி போலியா காசு மிரட்டி வாங்குங்கடான்னு சொல்றது இல்ல. பாவம் அவங்க போராடி அந்த மக்களுக்கான விடுதலைன்னு சொல்லி இயக்கத்தை ஆரம்பிச்சிருப்பாங்க. அவங்களுக்கும் கெட்ட பேரை உண்டாக்குறது இப்படியான ஃப்ராடுங்க தான். அப்ப இந்த ஃப்ராடுங்களை காவல்துறையா முன் வந்து தானே வழக்கு பதிவு பண்ணணும். அதை தானே அப்பாவியா இப்ப இங்க யார் பாதிக்கப்படுறா? இவங்க யாருக்கிட்ட காசு கேட்கறாங்களோ அவருடைய மனநிலை பாவம் இல்லையா? ஸோ ரொம்ப வருத்தமா இருக்கு. எல்லா சமூகமுமே இதால பாதிக்கப்படுது. இன்னைக்கு பிசி எம்பிசி பட்டியலில் வர்ற அனைத்து சமூகங்களும் பாதிக்கப்படுது. அப்ப இந்த அனைத்து சமூகங்களுக்கும் இதுதான் நிலைமையா? அப்ப இந்த அனைத்து சமூகமும் இந்த மண்ணில் வாழவே வேண்டாமா? அவங்கள எப்படித்தான் வாழ்றது? அதுக்கான ஒரு நிரந்தரமான ஒரு முடிவை இந்த அரசாங்கம் தான் எடுத்து கொடுக்கணும். நீதித்துறையால் மட்டும்தான் அந்த முடிவை எடுக்கக்கூடிய உரிமை பெற்றவர்கள். இதில் மறுசீரமைப்பு வந்தால்தான் ஒரு தீர்வு.
நன்றி.